ZENMART வாடிக்கையாளர் வணக்கம். அது EESHI TV showroom சார்பாக முதல் பாகத்தில் வந்து மேடம் வந்து சார் ராகசுதா மேடம் அவர் அறிமுகப்படுத்தினது வந்து முத்துக்குமார் சார், பாஸ்கர் சார் நேமில், உங்கள் வீட்டுக்காரர் நேமில் போட்டிருக்காங்க. 4652 அப்படிங்கிற நேமில் நம்பரில் கொடுத்து போட்டிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 15 மாதமும் கரெக்டாக பணம் கட்டி இவங்க வந்து பீரோ செட்டு வாங்கியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 20,000 ரூபாய்க்கு மேலே உள்ளது வந்து 15,000 ரூபாயிலே வாங்கியிருக்காங்க. இதை பற்றி என்ன மேடம் ஃபீல் பண்ணுறீங்க?
சார், ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க சார்.
ஹாப்பியாக இருக்குது. சரி.
Thanks to ZENMART.
Thank you.
Thank you Muthukumar sir, Soundara ma'am, Ravikumar sir, Satish sir.
Okay madam, next என்ன செய்யணும் மேடம் உங்களுக்கு? நீங்கள் வாங்கினா மட்டும் போதுங்களா?
Sir, next நானும் அண்ட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணுறோம் sir.
Okay madam.
Thanks to ZENMART.
Okay madam, wish you all the best madam.
Thank you sir.
Thank you.